இன்று முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இன்றுடன் வருடம் முடிவடைகின்றது. இந்த வருடம் வருடத்தை வழி அனுப்புவதற்காக இன்று மந்தி சாப்பாடு, மந்தி விருந்து இன்று சிஎம்பி லைனில் வைக்கப்படுகின்றது. இதனுடைய சமைப்பாளர் நெய்னா அவர்கள். மந்தியை சமைப்ப நெய்னா மந்தியை சமைப்பவது நெய்னா அவர்கள். யா பாருங்கள்,
ஆவி பறக்குன்னு சொல்லுங்க.
நாளை வர் ஆவி பற பிறக்கின்றது. நாளை புது வருடம் பிறப்பு பிறக்கின்றது. இந்த வருடத்தை வழி அனுப்புவதற்காக இந்த மந்தி விருந்து இந்த கல்யாணத்தில் கொடுக்கப்படுகின்றது. பாருங்கள் எல்லோரும்
துவா செய்ய சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்கள். மணமக்கள் இருவரும் நீண்ட காலம் வாழ்வதற்கு துவா செய்யுங்கள்.
ரெண்டு மணிக்கு மேல கிரியேட் பண்ணுங்க. மொத்தம் நாலு பெருசு, மூணு பெருசா நாலா? இன்னொன்னு எங்க இருக்குது? எங்க இருக்கு?
அங்க இருக்கு பாருங்க. நாலு தான் அங்க இருக்கு பாருங்க, செகண்ட்ல இருக்கு பாருங்க. ஏங்க, அதை எடு, பிரஷ் எடுத்து விடு. வேணா நாலு
ஓடாது ஓடாது உனக்கு ஓடாது உனக்கு ஓடாது உனக்கு ஓடாது. கையில கொடுத்துரு, கையில கொடுத்துரு, கையில கொடுத்துரு, கையில கொடுத்துரு. உனக்கு ஓடாது, உனக்கு ஓடாது,
சட்டி எங்க?
உனக்கு ஓடாது.
நைனா சட்டி எங்க?
அப்புறம் கை எரிவுல விட்டுரும். ஒண்ணு. ரெண்டாவது உனக்கு ஓடாது.
அது தண்டாமா தூளா இருந்தா அள்ளி போட்டுருங்க.
அதான் உனக்கு ஓடாது.
அங்க இதுல போட்டு
நம்ம இதுல ஒண்ணு வச்சுது.
எல்லாரும் பிஞ்சு எடுத்து விடுமா? எங்க இருக்கு?
இது இது
மசாலா தடவுவதற்கு முன்பாக, மசாலா தடவப்பட்ட பின்பாக
அவுபக்கரே, இதோட கொஞ்சம் நவத்தனம் அங்க வந்தாக்கா அங்க தண்ணி இனி தெரிச்சுனா இதுல அது இல்ல. இது இங்க நல்லா நவத்தனம். ஆமா,
வெள்ளரி பிஞ்சு எடுத்துட்டியா நைனா? வெள்ளரி பிஞ்சு அங்கேயா?
இது என்னென்னா வெங்காயம், கிரீன் பெப்பர் எல்லாம். இது என்ன ஃபுட் சலாடா? Fruit salad.
என்ன மச்சான்? ஏன் இதெல்லாம் தேவையா காக்கா? சும்மா நீங்க
மந்தி சாப்பிடுவதற்காக செல்லும் கூட்டம். மந்தி மந்தி அதுக்குள்ளே ஃபுல்லா. மந்தி சாப்பிடுவதற்காக சகோதரர்கள் தமது இடத்தில் அமர்ந்திருக்கின்றனர்.